பிசிஓடியினால் பாதிக்கப்பட்ட பெண்கள். ஸோ இது வந்து டீனேஜில் வந்து மாதவிடாய் கோளாறுகளை வந்து உண்டாக்குது. அவங்களுக்கு உடல் அளவில் வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதும், முகத்தில் வந்து தேவையற்ற இடங்களில் வந்து முடி வளர்ச்சி உண்டாகிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. திருமணத்துக்கு அப்புறமா வந்து குழந்தையின்மைக்கு ஒரு முக்கியமான காரணமாக ஒரு 40 வயதுக்கு மேலே தொடர்ந்து PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படுறது, ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் இருக்கும்போது கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கு, ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கலாம்? நான் சொல்லக்கூடிய இந்த அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பிசிஓடியினால் பாதிக்கப்பட்ட பெண்கள். ஸோ இது வந்து டீனேஜில் வந்து மாதவிடாய் கோளாறுகளை வந்து உண்டாக்குது. அவங்களுக்கு உடல் அளவில் வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதும், முகத்தில் வந்து தேவையற்ற இடங்களில் வந்து முடி வளர்ச்சி உண்டாகிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு தன்னம்பிக்கை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதுவே திருமணத்துக்கு அப்புறமா வந்து குழந்தையின்மைக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்குது. ஒரு 40 வயதுக்கு மேலே தொடர்ந்து PCOD மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்படுறது. ஸோ அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இதனால வந்து ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகள். ஸோ தொடர்ந்து அவங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் இருக்கும்போது கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கு, ஸோ இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் அதிகமாகி அதனால் வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கிறது, ரொம்ப சீக்கிரமாகவே இதய சம்பந்தமான நோய்களால் வந்து பாதிக்கப்படுறது. ஸோ இந்த மாதிரி அவங்க டீனேஜில் இருந்து ஸோ அவங்களுக்கு மெனோபாஸ் வரைக்கும் இல்லை அதற்கு அப்பாற்பட்ட காலம் வரைக்குமே வந்து இந்த பிசிஓடினால பாதிப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கலாம்? நான் சொல்லக்கூடிய இந்த 8 விதமான உணவுகளை கண்டிப்பாக உங்கள் உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு இந்த PCOD மாதிரியான பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியும். ஸோ மெயினாக இதற்கான சிகிச்சை முறைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது முதல்ல நம்ம உடம்பை Detoxification பண்ணணும். அதே மாதிரி கல்லீரலோட செயல்திறனை அதிகப்படுத்தக்கூடிய மூலிகைகளும் சரி, வாழ்வியல் முறை மாற்றங்களையும் வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம உடம்புல வளர்சிதை மாற்றத்தை வந்து நார்மல் ஆக்கக்கூடிய விஷயங்களை வந்து முக்கியமாக யோக பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணணும். நம்ம கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்தக்கூடிய மருந்துகள், அதே மாதிரி வந்து சினைப்பையிலேருந்து அந்த சினை முட்டை கரெக்டாக வெளியில் வர்றதுக்கான சிகிச்சை முறைகள், இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே மாதவிடாய் கோளாறுகள் வந்து சரியாயிடும், சரியான முறையில் வந்து கருத்தரிக்கவும் முடியும். ஸோ உணவுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகப்படியான கார்போஹைட்ரேட் இல்லாமல் அதே சமயத்தில் நல்ல புரோட்டீனும் கொழுப்பு வகைகளும், ஸோ அதே மாதிரி வந்து நல்ல மினரல்ஸ், வைட்டமின்ஸ் இருக்கிற மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. முதல்ல நம்ம வந்து சியா சீட்ஸ் வந்து நிறையா எடுத்துக்கலாம். இந்த சியா சீட்ஸ் அப்படிங்கிறது அதில் அதிகப்படியான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி கரையக்கூடிய நார்ச்சத்து வந்து இருக்குது. ஸோ ரெகுலராக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் நீங்கள் காலையில் எழுந்துட்டு அதை நீங்கள் வந்து தண்ணீரோட ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கனாலே அது நல்லா ஊறி இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஒரு லெமன் வாட்டரோடையோ வந்து எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து ஏதாவது நெல்லிக்காய் சாறு இல்லை வெது வெதுப்பான நம்ம தண்ணீரோடையே வந்து சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய இந்த கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அப்படிங்கிறது நீங்கள் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் எடுத்தீங்கன்னா அதை வந்து அப்சர்வ் பண்ணுறதை வந்து இது குறைக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையோட ஜெல்லி மாதிரி இருக்கும். நம்ம குடலில் வந்து இது ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும் பொழுது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் வந்து இட்லி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் இருந்ததுன்னா ஸோ அதை வந்து குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு அந்த கார்போஹைட்ரேட் அப்சார்ப்ஷனை வந்து கொண்டு வரும். அதே மாதிரி இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் வந்து இது குறைக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரெகுலராக சியா சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து நீங்கள் மஷ்ரூம் வகைகள் வந்து எடுத்துக்கலாம். இந்த மஷ்ரூம் வகைகள் அப்படிங்கிறது வந்து நல்ல புரோட்டீனும் குறைவான கார்போஹைட்ரேட்டும் வந்து இருக்குது. அதே மாதிரி அதிகப்படியான நார்ச்சத்துக்களும் வைட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் வாரத்தில் ஒரு 2 அல்லது 3 நாட்களாவது வந்து இந்த மஷ்ரூமை வந்து உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு இந்த இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த PCODயோட சிம்டம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக நீங்கள் வந்து ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஆப்பிள் சிடர் வினிகர் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய இந்த அசிட்டிக் ஆசிட் அப்படிங்கிறது வந்து நமக்கு இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி இன்சுலின் ப்ரொடக்ஷனையும் வந்து இது அதிகப்படுத்தும். செல்களுக்குள்ளே வந்து இந்த குளுக்கோஸ் உள்ளே போகக்கூடிய அந்த தன்மையும் வந்து இது வந்து துரிதப்படுத்தும். ஸோ அதனால் ஆப்பிள் சிடர் வினிகர் வந்து நம்ம காலையில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணீருக்கு மேலே வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக லவங்கப்பட்டை. ஸோ இந்த லவங்கப்பட்டை அப்படிங்கிறது வந்து டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். இந்த லவங்கப்பட்டை வந்து நம்ம உடம்புல ஃபேட்டோட கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து இது குறைக்கும். அதே மாதிரி இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் வந்து இது அதிகப்படுத்தும். ஸோ ஏன்னா ப்ரௌனிங் ஆஃப் ஃபேட் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்து இந்த லவங்கப்பட்டையை எடுத்துக்கும் பொழுது அதிகரிக்கிறது. அதாவது நல்ல கொழுப்பு வகைகளை நம்ம உடலுக்கு வந்து கொண்டு வரும். முக்கியமாக வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், வெள்ளை கொழுப்புகளோட அளவை வந்து குறைச்சி அதை நமக்கு உடலுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு கொழுப்பாக மாற்றுறதுனால அதன் மூலமாக நமக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் லவங்கப்பட்டை சேர்ந்த டீ வந்து அடிக்கடி வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அடுத்ததாக பயறு வகைகள். ஸோ இந்த பயறு வகைகள் அப்படிங்கிறது நீங்கள் சிறு பயிறு வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து கொண்டைக்கடலை வந்து எடுத்துக்கலாம், கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு பயறு வகைகளை வந்து நீங்கள் அன்றைய நாளில் வந்து கண்டிப்பாக எடுக்க வேண்டியது நல்லது. ஒரு 300 கிராம் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து நல்லது. ஸோ ரெகுலராக நீங்கள் ஏதாவது ஒரு சுண்டல் வகைகள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான புரோட்டீன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அந்த கருமுட்டை உருவாக்கத்துக்கும் அந்த ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கும் உங்களுடைய தசைகள் வந்து வலுவாக இருக்கிறதுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தசைகள் வலுவாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய அந்த சர்க்கரை வந்து தசை செல்களுக்குள்ளே போகிறதுனால உங்களுக்கு இன்சுலினோட தேவை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதன் மூலமாக நீங்கள் இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து பயறு வகைகள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி முட்டைக்கோஸ் வந்து உங்கள் உணவில் அடிக்கடி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த கேபேஜ் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட்டும் வந்து இருக்குது. அது மாதிரி சல்ஃபோரஃபைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து இன்சுலினோட செக்ரீஷனை வந்து அது இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் வந்து இது சரி செய்யக்கூடியது. அதனால் அடிக்கடி உங்களுடைய உணவில் வந்து முட்டைக்கோஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ பழங்களை பொறுத்த வரைக்கும் நாவல் பழம், கொய்யா. ஸோ இதையும் நீங்கள் வந்து எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ கொய்யா வந்து நல்லா காயாக துவர்ப்பு தன்மையோடு இருக்கும் பொழுது ஸோ அது வந்து நமக்கு அந்த கர்ப்பப்பையில் வந்து அந்த வளர்ச்சியை வந்து முறைப்படுத்தும். அதே மாதிரி வந்து அந்த சினைப்பையிலேருந்து கருமுட்டை கரெக்டாக வெளியே வர்றதுக்கும் அந்த கொய்யாவில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி வந்து இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுனால கரெக்டான நேரத்தில் அந்த கருமுட்டை வந்து வெளியாகும். ஏன்னா நிறைய பிசிஓடினால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஸோ அந்த கருமுட்டை வெளியாகுது அப்படிங்கிறது 20, 25வது நாளைக்கு மேலே வந்து அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து 25வது நாளைக்கு மேலே ஆகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக அந்த 12வது நாள்லேருந்து 16வது நாளுக்குள்ளே கருமுட்டை வெளியாகிறதுக்கு நீங்கள் ரெகுலராக கொய்யா வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நாவல் பழமும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நாவல் பழம் வந்து எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய இந்த ஆந்தோசைனின் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உடம்புல நல்ல ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் வந்து அது இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இந்த வகையான உணவுப் பொருட்கள்லாம் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பிசிஓடினால் வரக்கூடிய விளைவுகளை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். ஸோ இந்த உணவு முறை மாற்றங்களோட ரெகுலராக நீங்கள் உடற்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறது, ஸோ அதே மாதிரி வந்து எண்ணங்களை முறைப்படுத்துறது முக்கியமாக. ஸோ மைண்டுக்குள்ளே அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஒரு பாதுகாப்பற்ற எண்ணங்கள் வந்து இருக்குது, இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சுரக்கும் பொழுது பிசிஓடியோட பிரச்சனை வந்து அதிகமாகும். ஸோ அதை வந்து முறைப்படுத்துறதுக்கு சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள் இதெல்லாம் நம்ம வந்து கொண்டு வரும் பொழுது ஸோ கண்டிப்பாக இந்த பிசிஓடியை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். நிறைய பெண்களுக்கு இது ஒரு டவுட்டாகவே இருக்கும், லைஃப் லாங் இதுக்கு மெடிசன்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இது உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்கள், தேவைப்படக்கூடிய மூலிகை மருந்துகள், அது கூட வந்து நம்மளோட எண்ணங்களை முறைப்படுத்தக்கூடிய மெத்தட்ஸை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பிசிஓஎஸை நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும். ஸோ அதாவது டீனேஜிலிருந்து உங்களுக்கு மெனோபாஸ்க்கு அப்புறமாவும் பிரச்சனை கொடுக்கக்கூடிய இந்த PCOD இதற்கான ஒரு உணவு பட்டியலை தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த உணவுகளெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. கூடவே நான் சொன்ன அந்த வாழ்வியல் முறை மாற்றங்களையும் எண்ணங்களை வந்து முறைப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பிசிஓஎஸ்லேருந்து மீண்டு வரலாம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார் நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.